ஹாய் செலக்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், பொங்கல் வந்துருச்சு. ஸோ வீட்டில் எல்லாருமே பொங்கல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். அந்த விளாக் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு இன்னும் த்ரீ டேஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் இருக்க வேலையெல்லாம் முடிக்கணும். ஸோ அது ஒரு விளாக்காக தான் நான் எடுக்க போகிறேன். அந்த விளாக் தான் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எடா தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழித்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணது.
ஓகே, இன்னைக்கு வந்துட்டு சண்டே. ஸோ நான் இன்னைக்கு என்ன வேலையெல்லாம் காலையில் எழுந்திரிச்சு முடிச்சிருக்கேன் அப்படின்னு பார்ப்போம். ஓகேவா? இன்னைக்கு சாரி இன்னைக்கு மண்டே, ஞாபகம் இல்லை. சாரி, இன்னைக்கு வந்து மண்டே. பாப்பா வந்து ஸ்கூலுக்கு போகல. இன்னைக்கு அவளுக்கு வந்து தடுப்பூசி போடணும், அதனால மேடம் வீட்டில் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த மேலே இருக்குல்ல இந்த ரோ ஃபுல்லாக நானும் இன்னைக்கு அம்மும் வந்து வீட்டில் இருக்காங்களா, நேற்று சண்டே ஒர்க் போனாங்க, இன்னைக்கு வீட்டில் இருக்காங்க. அதனால அவங்கள வச்சு இது மூணு ரோவையுமே க்ளீன் பண்ணியாச்சு. அப்புறம் வந்துட்டு காலையில் பாட்டி வந்துட்டு சமையல் பண்ணிட்டான். இன்னைக்கு என்ன சாப்பாடு தெரியுமா? சோறு, ரசம், பருப்பு, இதுதான். அப்புறம் வந்துட்டு இங்கே ஒன்றுமே இல்லை. அப்புறம் வந்துட்டு இந்த சைடை க்ளீன் பண்ண போகிறேன். அவள் வந்து இப்போது ஏதோ பேங்க்கில் வேலை இருக்குன்னு அவங்க அப்பா கூட போயிட்டா. அவள் வெளில போன உடனே நம்ம வேலையை ஆரம்பிச்சாதான். அவள் வந்தா அப்படின்னா பார்க்க விட மாட்டா. இதெல்லாம் நான் இப்போ வந்து தண்ணியும் ஸ்ப்ரேவும் வச்சு தொடச்சி விட்ருக்கேன், காயறதுக்காக வெயிட் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து பாத்திரம்லாம் இருக்குது பாருங்க, இவ்வளோ பாத்திரம் இருக்குது. இந்த பாத்திரத்தை எல்லாம் லேசாக கழுவி வெயிலில் காய வச்சு இங்கே வந்து அடுக்கணும். அப்புறம் வந்துட்டு இன்னைக்கு என்னன்னு தெரியல, எங்கள் பாட்டி திடீர்னு ஒரு ஒரு இது செஞ்சுக்கிட்டு இருக்கு. என்னன்னு பார்ப்போமா? இங்கே பாருங்கள், இது என்னது தெரியுதா? பாயாசம். எதுக்கு செய்யுதுன்னு தெரியல, ஞாபகம் வந்துருச்சு போல, அதனால பாயாசம் செஞ்சிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் வந்துட்டு சுடுது சுடுதண்ணி இந்த இருக்கா, ஊறுகாய், அப்புறம் பருப்பு சாதம், இதெல்லாத்தையும் இப்போ நான் விளக்கு விளக்கு அப்புறம் பாத்திரம் இது எல்லாத்தையும் லேசாக கழுவி வைக்கணும். இங்கே ஓவராலாக எல்லாமே முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு அங்கே இடம் இல்லைன்ட்டு இங்கே ரசத்தை இங்கே வச்சுருக்கேன். அவ்வளோதான். இன்னும் கீழே இருக்கிறத எல்லாத்தையும் அங்கிட்டு ஒதுக்கி வைக்கணும். இங்கேயுமே இது ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் வந்துட்டு ஃப்ரிட்ஜ் எல்லாத்தையும் துடைக்கணும். அதையும் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ள ரூம்குள்ளே வந்துட்டு என்னதுன்னா ட்ரெஸ் எல்லாத்தையும் ஒன்று போல் அடிக்கணும். என் ட்ரெஸ்ஸு அப்புறம் அவங்க அப்பா ட்ரெஸ்லாம் ஒன்று போல் தான் இருக்குது. பாப்பா ட்ரெஸ் வந்துட்டு கச கச கசன்னு இருக்கு ஒரு மாதிரி. அது எல்லாத்தையுமே கீழே எடுத்து போட்டு மடித்து வைக்கணும். அவள் நாளைக்கு ஸ்கூலுக்கு போயிட போக மாட்டாள். இன்னொரு ஒரு நாள் இன்னைக்கு நாளைக்கு ஸ்கூலுக்கு போக மாட்டா, நாளை கழிச்சு போயிடுவாளா. அப்போம்போது வந்துட்டு வீடை தொடச்சிட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் மடிச்சு வச்சிடணும், அவ்வளோதான்.
என்ன பண்ண போறேன்னு தெரியல, நானா பார்க்கணும். அப்புறம் இங்கே பாருங்க, வெளியில போமா. வெளியில வந்துட்டு பாத்திரம் கொஞ்சம் காலையிலேயே விளக்கியாச்சு. அப்புறம் வந்துட்டு துணியெல்லாம் சோப்பு போட்டாச்சு. பாருங்க, மிஷின் தான், கையில போடுறது இல்லை, அதனால ஈஸியாக முடிஞ்சிருச்சு. நாளைக்கு பெட்ஷீட் எல்லாம் போடணும். இன்னும் இவ்வளோ வேலை இருக்கு. அப்புறம் வந்து நம்ம வீடு ஒட்டரை அடிக்கணும், அப்புறம் கதாவை எல்லாத்தையும் தொடச்சி புதன்கிழமை நைட்டு சந்தன குங்குமம் எல்லாம் வைக்கணும். அந்த இதுதான் அன்னைக்கு. இன்னைக்கு இல்லை, அதை அன்னைக்கு வைக்கணும். இன்னைக்கு வந்துட்டு இந்த வேலை தான் இருக்கு. இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, இது வந்து காஞ்சிருச்சு. இதுல வந்துட்டு நான் பாத்திரத்தை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சுட்டு, அப்புறம் இங்கே இருக்குல்ல, இங்கே இருக்கிறத லைட்டாக கழுவி அந்த கூடையில வச்சு வெளியில காய வைக்கணும். அதுதான் பண்ண போறேன். வாங்க பாப்போமா. ஓகே, பாத்திரத்தை வந்துட்டு இப்போ வெளியில இருக்க எடுத்துட்டு வந்துட்டேன். இதை ஒன்று ஒன்றா நம்ம அடி மேலே அடிக்கலாம். ஃபர்ஸ்ட் தட்டெல்லாம் இங்க நான் கொஞ்சம் எடுத்துடுறேன். நீங்க உங்க வீட்டுல வேலையெல்லாம் முடிச்சிங்களா என்னன்னு சொல்லுங்க. எப்படியும் நம்ம இப்ப வேலை பார்த்தாலும் திரும்ப அது இருக்கிற இடத்துல அப்படிதான் வந்துடும் கசகசன்னு. என்ன பண்றது? ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து மேல வச்சு. இன்னைக்கு அதனால நான் பார்லருக்குமே போல, லீவு போட்டி எல்லாம் பார்க்கணும். இன்னைக்கே பாயாசம் வைக்கிற திடீர்னு. ஆ, இங்க கவுத்திய வாயெல்லாம் தட்டலாம். சும்மா லேசா சும்மா கவுத்துறேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கழுவி அதுக்கப்புறம் கவுத்தி விளக்குனதே. ஆ, அந்த அதே மட்டும் லேசா கழுவி நானே வச்சுக்கிறேன். சரி, எல்லாத்தையும் நான் முடிச்சுட்டு வந்து உங்களை பார்க்குறேன். இவ்வளவுதான் இருக்கு. இப்போ வந்துட்டு அடுக்கியாச்சா. இங்க வந்துட்டு எங்க பாட்டியை லேசா கழுவி தர சொல்லியிருக்கேன். விளக்குறதுக்கு நான் விளக்கணும். இப்போ வந்துட்டு இங்க இருக்கிறதுக்கு இங்க இருந்த பாத்திரத்தை அங்க எடுத்து போட்டு லேசா தண்ணியில கழுவி வெயில்ல காய வச்சு திரும்ப இங்க எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சிங்க்ல கிடக்கிற பாத்திரத்தை நம்ம விளக்கணும். இப்போ வந்துட்டு நான் இன்னும் காலையில சாப்பிடல. ஸோ அதனால சாப்பிடவா பாயாசம் குடிக்கவா? சரி, நம்ம வந்துட்டு காலையில பாயாசமே குடிச்சிட்டு மத்தியானம் இன்னைக்கு வந்துட்டு எங்க வீட்டுல பிரியாணி, அதையுமே அதையும் இந்த விளாக்ல சேர்த்து பாருங்க. ஓகேவா? சரி வாங்க பார்ப்போம், முடிக்கட்டும். ஹாய், இப்போ வந்துட்டு பிரியாணிலாம் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அது வந்து நான் வீடியோ எடுக்கல, ஏன்னா ஃபோனில் வந்து சார்ஜ் இல்லை. ஸோ அதனால சரி கொஞ்ச நேரம் சார்ஜ் ஏறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜ் போட்டுட்டு இங்கே ரெடி பண்ணிட்டேன். அப்போதே வந்துட்டாங்களா, சிக்கன்லாம் கழுவி கொடுத்துட்டாங்க. நான் வந்து வச்சுட்டு இருக்கேன். அந்த பாத்திரம் வந்து வெளியில காஞ்சிச்சு, அதை எடுத்து அடுக்கிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ண போறேன், சிங்க்ல இருக்க பாத்திரத்தை விளக்க போறேன்.
ஓரளவுக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு வந்துட்டு என்ன பண்ண போறேன், ஒரே நாள்லயே பார்க்க முடியாது. ஏன்னா இப்போ பாப்பாவுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் கிளம்பணும். நாளைக்கு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா அதை நாளைக்கு பாருங்க, ஓகேவா? சரி வாங்க, பிரியாணி பார்க்குறீங்களா? நல்லா கொதிச்சுட்டு இருக்கா? இன்னும் வந்துட்டு அரிசி வந்து கம்மியாக தான் இருக்குது. அதனால இன்னொரு வாங்க போயிருக்காங்க கடையில் பாப்பாவும் அவளும். இதை வச்சு முடித்துட்டு நான் பாத்திரத்தை வேற கழுவணும். ஓகே, ஒன் பை ஒன்னா என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச் பண்ணுங்க, ஓகேவா? வரவும் பார்ப்போம். மேடம் வர்றாங்க, வாங்க விளக்கிடலாமா? நம்ம குக்கரில் வந்து வச்சு விட்டாச்சு பிரியாணிக்கு. இப்போ வந்துட்டு நம்ம பாத்திரம் தான் கழுவ போகிறோம். கழுவி வேற அட்டையில வைக்கணும். என்ன பண்ற? வாங்கிட்டு வந்துட்டியா டேரி மில்க்கு? வரவு ஆ ஃபைவ் ஸ்டார். ஒரு டேரி மில்க் வாங்கினதுக்கே என்ன சண்டை போடுறான். லெமன் ஊத்தல, தயிரை ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு மூடி வச்சுட்டேன் நான். பவிகா, ஆ புதினா கொஞ்சம் எரிஞ்சு போட்டேன். முட்டை அந்த இந்த குக்கர்ல இருந்து அடுப்புல வச்சு விட்டியா? முட்டையா வேகட்டும். இந்த அடுப்புல முட்டை வச்சு இன்னைக்கு வந்து எங்க வீட்டில் பிரியாணி, அப்புறம் தயிர் பச்சடி, முட்டை. விளக்கு எல்லாத்தையும் ஒரு நாளை கலக்கணும். நிறைய பாத்திரம்லாம். என்னம்மா? ஆ புரியல. அம்மா கையில சோப்பா இருக்கு. துணி எடுப்போம்ல, அந்த இதுல போட்டுருக்க அந்த பாத்திரத்தை. ஆ வேற எதுவும் இல்லை. குடத்தை கழுவணும். இது வெயில்ல போடக்கூடாதுல. நாலு போடு. அடுப்பு அது எரியுதா இல்லையா? இன்னும் ஒரு சவுண்ட் வர மாட்டேங்குது. இந்த மஞ்சள் கீழே போட்டியோ? இந்த டப்பாயோட போட சொன்னேன். டப்பா எனக்கு இத்தனை டப்பா கிடக்குல. அவதான் அவதான் தக்காளி சாப்பிடுறது கேட்டா. நம்ம முடிச்சு குளிக்கிறோம்.
பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு, வரப்போகுது. வேலைக்கு முடிச்சாச்சு. இப்போ வந்துட்டு பாத்திரத்தெல்லாம் இதில் போட்டு வெளியில் போய் வைக்கணும். எல்லாமே கழுவி வச்சாச்சு. இப்போ வந்துட்டு நான் வெளியில போய் வைக்க போறேன். இப்போ எவ்வளோ பாத்திரம் இன்னும் சாப்பிட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் பாத்திரம் சேரும்ல, ஸோ அதையும் சேர்த்துமே அது அப்புறமா விளக்கணும். முடியல, இதுவே கால் வலி. இன்னும் விளக்க வேற கழுவணும். இன்னைக்கு கழுவவா நாளைக்கு கழுவவான்னு இருக்கு. சரி பார்ப்போம், அப்படியே வச்சுட்டு வரேன். ஓகே, எல்லாமே முடிஞ்சு காலையிலேருந்து இப்போ மத்தியானம் வரையும் கிச்சனில் தான் நின்றுட்டுருக்கேன். இப்போ வந்துட்டு முட்டையும் வந்துருச்சு, சுடுதண்ணி வந்து கொதிச்சிட்ருக்கு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்ப்போமா? தெரிஞ்சிருக்கும். ஓகே பாருங்கள், பாருங்கள் பிரியாணி. அப்புறம் வந்துட்டு இதில் காமிக்கிறேன், பாப்பாவுக்கு வச்சுருக்கேன் பிரியாணி, முட்டை, தயிர் பச்சடி, அவ்வளோதான். அவ்வளோதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச். சிக்கன் பொரிக்கிறதுக்கு வெளியில் இருக்குது, பொரிக்கிறதுக்கு மசாலா தடை வெளியில் இருக்குது. இப்போ வந்து டைம் ஆகிடும் இன்னும் பொரித்து சாப்பிட்றதுக்கு. ஸோ அதை வந்து நைட்டு சாப்பிடணும். இன்றைக்கி வந்து லன்ச் இது தான். ஓகே, இந்த விலாகை வந்து இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நான் போய் பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த விலாகை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான் காய்ஸ், இந்த vlog-ஐ வந்து இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து ஓரளவுக்கு வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இன்னும் நாளைக்கு வந்துட்டு துணியெல்லாம் மடித்து நல்லா அரேஞ்ச் பண்ணணும். அப்புறம் வந்துட்டு ஹாலில் வந்துட்டு இந்த துணி பின்னாடி இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி ஃபோட்டோ எல்லாத்தையுமே தொடச்சிட்டு நாளை கழித்து வந்துட்டு வீடு துடைக்கணும். அவ்வளோதான், இதோட முடிஞ்சிரும். இது வந்துட்டு நாளைக்கு எடுத்துகிட்டு நாளை கழிச்சு அந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ வந்துட்டு நாளைக்கு அப்லோட் ஆகும். ஸோ வந்து மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஆஃப் டே வேலையை வந்துட்டு நான் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே ஸ்பீடில் தான் வச்சுருப்பேன், இல்லைன்னா அவங்களுக்கே போர் அடிச்சிரும், எனக்கு எடிட் பண்ணுறதுக்கும் கடுப்பாயிடும். ஸோ அதனால் எல்லாமே ஸ்பீடாக வச்சுருப்பேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைய பாய். இப்போ வந்துட்டு நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக போகிறேன் குளிக்க. இன்னைக்கு ஈவினிங் ட்ரெஸ் எடுக்க போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு தெரியல. பாப்பா வந்து இப்போ ஊசி போட கூப்பிட கூப்பிட்டு போயிருக்காங்களா, போட்டுட்டு வரவும் அவளுக்கு எப்படி இருக்குது என்னன்னு பார்த்துட்டு ட்ரெஸ் எடுக்க போனோம் அப்படின்னா அந்த vlog வந்து இன்னைக்கு எடுப்பேன். இந்த vlog நாளைக்கு வரும். ட்ரெஸ் எடுக்கிற vlog வந்து நாளை கழிச்சு வரும் அப்படின்னு நினைக்கிறேன். பொங்கலே வந்துடும். சரி பார்ப்போம். ஓகே, இந்த vlog ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே பாய், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம்.